எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு சொல்கிறேங்க. காலையிலேயே வந்து சாதத்துக்கு அரிசி எடுத்து வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஊறினா தான் சாதம் நல்லாயிருக்கும். குடமிளகா கூட்டு வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் போட்டேங்க, துணி ஓடிட்டுருக்குது. இப்போ அரிசி உளுந்து இட்லிக்கு ஊற வச்சாச்சுங்க. அது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து சமையலை ரெடி பண்ணிடலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் சிறுபருப்பும் கடலைப்பருப்பும் ஈவனாக எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு பருப்பும் சேர்ந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு ஊற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கடலை பருப்பை ஊற வச்சிட்டேங்க. சிறுபருப்பு ஊற வைக்க வேணாம். அது நம்ம குக்கரில் போடும்போது அப்படியே சேர்த்துக்கலாம், ஏன்னா சீக்கிரமே வெந்துடும் சிறுபருப்பு. இப்போ வந்து குக்கர் எடுத்தாச்சு. ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டாங்க. அதுலேயே மஞ்சத்தூள் போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. குடமிளகா வந்து ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும், அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பண்ணுங்கள். மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூடிய காரம் சேர்த்துக்கோங்க. ஒன்று பச்சை மிளகாய் இல்லை வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் வந்து அதிகப்படுத்திக்கோங்க, ஏன்னா காரம் கண்டிப்பாக தேவை. நான் வந்து 4 பச்சை மிளகாய், 2 பீஸ் தேங்காய் பத்தை, சீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்து நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த குக்கரில் வந்து எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. பருப்பு, வெங்காயம், தக்காளி, குடமிளகா, கொஞ்சம் எண்ணெய் எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து விசில் விட்டுருங்க. விசில் விட்டு லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே வந்து இது வந்து கூட்டு வந்து தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் கருவேப்பிலை கொத்தமல்லி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்காது சிஸ்டர்ஸ் கிச்சனில், இன்றைக்கி இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு ஒரு ரசங்க. இது ரொம்ப ஈஸியாக வச்சிடலாங்க. எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி, மிளகு வந்து 1.5 ஸ்பூனு, சீரகம் 1.5 ஸ்பூனு, ஒரு முழு பூண்டு அப்படியே உடச்சி போட்டுக்கோங்க, ஒரு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து பெரிய சைஸ் தக்காளி அதை வந்து கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ பாருங்கள் ரசம் ரெடிங்க. இப்போ அப்படியே தாளிச்சிக்க வேண்டிதான். அதுக்கப்புறம் வந்து வானல் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனே இதை வந்து தண்ணி கலந்து இந்த ரசத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வாயில் ஊற்றி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நான் ஒரு அளவாக ரசம் வச்சுருக்கேன். நீங்கள் ரசத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு ஜீரகம் போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் தான் ரசம் வாசனையாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பப்போ நம்ம ரசம் வைக்கணும். நைட்டில் கண்டிப்பாக கொஞ்சமாக ரசம் சாதம் சாப்பிட்ணும். ரசம் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, செரிமான பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ரசம் நல்லது. அதில் எல்லாமே சேர்ந்துருக்கு. அதனால் வந்து ரசம் தாங்க ஸ்பெஷல். சமையலில் வந்து ரசம் ரொம்ப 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 ஸ்பெஷலுங்க. கண்டிப்பாக ரசத்தை அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 விசில் விட்டு திறந்துட்டேன். இப்போ அந்த தேங்காய் போட்டாச்சு, தாளிச்சதையும் சேர்த்தாச்சு.
ஒரு கொதி மட்டும் விட்டால் போதும். ஏன்னா வந்து பச்சை ஸ்மெல் வரும் பச்சை மிளகா. அதனால் வந்து பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கிறதால ஒரு கொதி விட்டு இப்போ வந்து கொத்தமல்லி லேசாக தூவி இறக்கனா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குடமிளகா. சப்பாத்தி கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்கள் சப்பாத்திக்கு சைட் டிஷ் தேடவே வேணாம். இந்த மாதிரி குடமிளகா கூட்டு வச்சு சப்பாத்தி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாவும் அரைச்சாச்சு, சமையலும் முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல்.